உற்சாகப்படுத்துங்கய்யா. அதோ வராறு பார்த்த தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள், மறந்து விருந்து விடாதீர்கள். இதோ உங்களுடைய அத்தனை பேருடைய ஆணைக்கிணங்க நம்முடைய வெற்றி வேட்பாளர் பேச இருக்கிறார். இதோ இதோ இதோ.
திருமங்கலம் பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நடக்க போகின்றது 2024 பாரத பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, இது கவுன்சில் எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷன், இங்க ஓட்டு போட்டாச்சுன்னா அண்ணன் மு க ஸ்டாலினோ அண்ணன் எடப்பாடி பழனிசாமியோ பாரத பிரதமர் ஆயிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனா நமக்கு தேவை நம் நாட்டை பாதுகாக்கக்கூடிய, எதிரிகளிடமிருந்து பாதுகாத்து கொரோனா போல காலகட்டங்கள்ல மக்கள் உயிரை காக்கக்கூடிய உத்தம தலைவர் நரேந்திர மோடி தான் மீண்டும் பிரதமராக வர வேண்டும். இருக்க கூட்டணிகளிலே பாஜக மட்டும்தான் பிரதமர் வேட்பாளர் யார் என்று சொல்லி ஓட்டு கேட்டுட்டு இருக்கோம். மக்களே மறந்து விடாதீங்க. தாய்மார்களுக்கு எல்லா தாய்மாருக்கும் 1000 ரூபான்னு சொன்னாங்க. 33 மாசம் ஆயிருச்சு, ஆனா உங்க வீட்டுக்கு பணம் வரல. 4 மாசத்துக்கு முன்னாடி இதே பகுதியில மழை வந்த போது நான் பார்த்திருக்கேன். பச்சை குழந்தைங்க குடிக்க பால் இல்லாம தவிச்சாங்க. மறந்துடாதீங்க மக்களே, மறந்து விடாதீங்க. உங்க மறதியை பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை ஏமாத்தி ஓட்டு வாங்க அனுமதிக்காதீங்க. 1000 ரூபாயும் வரவில்லை. மழை வரும் பொழுது உங்களை பார்க்க மக்கள் யாரும் வரவில்லை. நம்மளோட கஷ்டத்தை நம்ம தான் தீர்க்க வேண்டும். தீர்ப்பதற்கான நாள் ஏப்ரல் 19. உங்க விரலை எடுத்து தாமரைக்கு வாக்களிங்க. உங்க தலையெழுத்தை நாங்க மாற்றோம் என்கின்ற வாக்குறுதியை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க 2019 வாக்களிச்ச போது கூட உங்க எம்பியை பாத்தீங்களான்னு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் கண்டிப்பா பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன்னா அவரோட போட் கிளப் சொகுசு வீட்டை விட்டு வெளியே வர முடியாது அவருக்கு. இங்கெல்லாம் வந்தா அவருக்கு வேர்த்துருமா, அதனால வரமாட்டாரு. உறுதியாக பாஜக வெற்றி பெற்றால் வெற்றி பெற்ற உடனே முதலாளாக உங்களை வந்து சந்தித்து உங்கள் குறைகளுக்கு முற்றுப்புள்ளியாக இருந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுவோம் என்று உங்கள் சந்தித்துக் கொண்டு சந்திக்கிறோம். நல்ல காலம் பிறக்க போது, நல்லாட்சி மலர பொழுது, உங்களுக்கு ஒரு தன்மானமான வாழ்க்கை, சுயமரியாதான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்து உங்க குழந்தைகள் படிக்க நவோதயா பள்ளிக்கூடங்கள் அமைத்து கொடுத்து மத்திய அரசாங்க திட்டங்கள் முழுவதும் வந்து சேர்ந்து எவ்வளவு மழை அடிச்சாலும் சரி உங்களுக்கு தண்ணி கஷ்டம் இல்லாமல், எவ்வளவு வெயில் அடிச்சாலும் சரி தாய்மார்கள் குடத்தை தூக்கிட்டு தெரு தெருவா அலையாமல் உங்களுக்கு அனைத்தையும் செய்து தருவோம் என்று கூறிக்கொண்டு இந்த பகுதிக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்த தாமரை சொந்தங்களுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களுக்கும், அண்ணன் திரு டிடிவியின் உறவுகளுக்கும், ஐயா திரு ஓபிஎஸ் சொந்தங்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்து, நிச்சயம் ஏப்ரல் 19 இந்த தர்ம யுத்தத்தில் வென்று ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
தலைமை கழக உறுப்பினர்களே, நாம் எதிர்பார்த்த தருணம் இந்த தருணம். நம்முடைய வெற்றி வேட்பாளர் வந்துவிட்டார். உங்கள் அத்தனை பேருடைய ஆதரவுடனும் பேராதரவுடனும் நம்முடைய நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. தயவு செய்து பொதுமக்களுக்கும் இடையூறு வரக்கூடாது வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ வந்துவிட்டார் நம்முடைய வெற்றி வேட்பாளர் வந்துவிட்டார். நம்முடைய தாமரையுடைய வெற்றி வேட்பாளர் வந்துவிட்டார். தாமரை சின்னத்திலே வந்துவிட்டார். நம்முடைய வெற்றி சின்னமா தாமரை சின்னத்தில் அவருக்கு வாக்களித்து பெருவாரி வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ வந்துவிட்டார் நம்முடைய வெற்றி வேட்பாளர் வந்துவிட்டார். நம்முடைய மத்திய சென்னையின் நாடாளுமன்ற வேட்பாளர் அன்பு சகோதரர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் இதோ வந்துவிட்டார். பண்பானவர் வந்துவிட்டார், திறமையானவர் வந்துவிட்டார், படித்தவர் வந்துவிட்டார், இதோ வந்துவிட்டார். நம்முடைய பிரச்சாரமானது உங்களுடைய பலத்த கரகோஷத்துடனும் உங்களுடைய பேராதரவு இருக்கிறது. கரங்களை தட்டி வரவேற்போமா? ஒரு கைகளை தட்டி உற்சாகத்தோடு வரவேற்ப. அதோ வந்து விட்டார் நம்முடைய வெற்றி வேட்பாளர் வந்து விட்டார். இதோ வந்து விட்டார். இதோ துவங்குகிறது நம்முடைய பிரச்சாரம் துவங்குகிறது. வாக்களித்து பெருவாரியான வித்தியாசத்தை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ வந்து விட்டார் நம்முடைய வெற்றி வேட்பாளர் வந்து விட்டார். நம்முடைய நேசன கழகத்தினுடைய ஆட்சி பெற்ற வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி பெற்ற வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். இதோ வந்திருக்கிறார். அன்பார்ந்த திருமங்கலம் காந்தி மெயின் ரோடு பகுதி வாழ் பெரியவர்களே, தாய்மார்களே, இதோ வந்திருக்கிறார் நம்முடைய வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்தில் நம்முடைய தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அன்பு ஐயா ஓ பன்னீர்செல்வத்துடைய ஆட்சி பெற்ற வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். இதோ வருகிறார், உங்கள் வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வரவேற்க தயாரா என்பதை பாருங்கள். அன்பு வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார், படித்த வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார், அழகான வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார், திறமையான வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். இதோ வருகிறார் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆட்சி பெற்ற வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். வினோஜ் பி செல்வம் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் இல்லங்களை தேடி, உங்களை தேடி இதோ வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார். சாலையில் இருபுறமும் கொடுக்கக்கூடிய உங்களுடைய பலத்த ஆதரவுக்கும் உங்கள் இங்கு தூவுகின்ற அந்த பூமாலைகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் காணிக்கையாக்கி இதோ வருகிறார் நம்முடைய வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்திலே தாமரை தாமரை தாமரை, எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் தாருங்கள் என்று உங்க பாதபடிகள் தொட்டு இதோ உங்களை நாடி உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய வெற்றி சின்னமாம் தாமரை தாமரை தாமரை. நம்முடைய வெற்றி வேட்பாளர் வினோஜ் பி செல்வம், வினோஜ் பி
உங்களுடைய வாக்குகளை தாமரை சின்னமான பொத்தானை நோக்கியே செல்ல வேண்டும் என்பதை உங்களை வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
செல்வம். வருகின்ற 19/4/2024 நம்முடைய வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்தில் பாஜக கொடிகளும் தோழமை கட்சி கொடிகளும் பறந்து கொண்டிருக்கின்றன. இந்த கொடிதான் மத்திய சென்னையிலேயே பறக்க வேண்டும். அதை பறப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நமக்கான ஒருவர், எளிமையான ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார். இது திமுக கோட்டை என்று சொல்கிறார்கள். இந்த கோட்டையிலே ஓட்டை விழித்து அந்த ஓட்டை உங்களுடைய தாமரை சின்னத்தில் நீங்கள் செலுத்தி அவரை பெருவாரி வித்தியாசத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். நீங்கள் செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? நிச்சயம் உங்களுக்கான நன்மை. உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களை தொட்டு வணங்கி இதோ நமக்கான ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார். நம்மில் ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார்.
வாகனத்தில் இருகரம் கூப்பி தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றியின் வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். மக்களின் கரகோஷ பேராதரவுடன் வந்து கொண்டிருக்கிறார். தாமரை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பாராளுமன்றத்தில் உங்களுக்காக குரல் கொடுக்க எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என வந்து கொண்டிருக்கிறார். இதோ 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 வந்து கொண்டிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பேராதரவுடன் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை மாற்றத்தை தாருங்கள் என வந்து கொண்டிருக்கிறார். தேர்தல் என்று வந்தவுடன் முகத்தை காட்டும் வேட்பாளர் வேண்டுமா? மக்களுக்காக உழைக்கின்ற வேட்பாளர் வேண்டுமா? இதோ நமது வெற்றி வேட்பாளர் தாமரைக்கு சொந்தக்காரர் வந்து கொண்டிருக்கிறார்.
தீய சக்தி திமுகவை ஒழிக்க வந்து கொண்டிருக்கிறார். ஊழலை ஒழிக்க வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மாற்றத்தை தாருங்கள் என வந்து கொண்டிருக்கிறார். இதோ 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 வந்து கொண்டிருக்கிறார். வெற்றியின் வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். தாமரைக்கு சொந்தக்காரர் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மாற்றத்தை தான் குரல் கொடுக்க எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என வந்து கொண்டிருக்கிறார். இதோ இதோ வந்து கொண்டிருக்கிறார். படித்தவர், பண்பாளர், இளம்.
எனவே இப்பகுதி வாழ் பெரியோர்களே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னமாம் தாமரை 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 சின்னத்தில் நீங்கள் அவரை வெற்றி பெறச் செய்தால் நிச்சயம் நன்மை பயக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இந்த பகுதி வாழ் சாலமன் நம்முடைய அன்பு வேட்பாளர் அவர்களுக்கு மரியாதையும் மலர் தூவி அன்பையும் செலுத்த இருக்கிறார்கள். உங்களுடைய ஏகோபித்த வரவேற்புக்கு நன்றிகள் கூறிக்கொள்கிறோம். இதோ வருகிறார், நம்மில் ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார், நமக்கான ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார்.
பேரன்பு கொண்ட வாக்காள நெஞ்சங்களே,
நம்முடைய வெற்றி வேட்பாளரா திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அவரை நீங்கள் தாமரை சின்னத்திலே வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பிவீர்களே, ஆனால் நிச்சயம் நம்ம மத்திய சென்னையில் நமக்கான ஒரு மத்திய அமைச்சர் கிடைக்கப் போகிறார். இதோ நம்மிடம் நம்முடைய
திமுகவை ஒழிக்க வந்திருக்கிறார். திருட்டு திமுக ஒழிக்க வந்திருக்கிறார். குடும்ப அரசியல் திமுக ஒழிக்க வந்திருக்கிறார். காரணம், சென்னை மாநகரத்திலே மழை வெள்ளம் வந்தபோது இந்த பகுதியில் உடனடியாக வந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தந்தவர் நமது இளம் வேட்பாளர், படித்த வேட்பாளர், வழக்கறிஞர். ஆகவே இந்த பொன்னான வாக்கினை, மேலான வாக்கினை ஊழலை ஒழித்திட தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறாரம்மா. ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். பாராளுமன்றத்தில் உங்களுக்காக நான் குரல் கொடுப்பேன், மக்கள் பிரச்சனை எதுவாயினும் அதை தீர்த்து தருவேன் என வந்து கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள் அம்மா, ஒரு மாற்றத்தை கொடுங்கள், ஒரே ஒரு முறை ஒரு மாற்றத்தை கொடுங்கள். இந்த பகுதிக்கு உண்டான அத்துணை நலத்திட்டத்தையும் நான் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன், நிச்சயம் குரல் கொடுப்பேன். நான் தேர்தல் என்று வந்தவுடன் வருகின்ற ஆள் இல்லை. இதற்கு முன்னாலே மக்கள் சேவை செய்து கொண்டிருப்பவர். ஆகவே எனக்கு ஒரு வாய்ப்பு தந்து என்னை திமுக கோட்டையை இதை வந்து கொண்டிருக்கிறார். இதை வந்து கொண்டிருக்கிறார். திமுகவுடைய கோட்டையை வீழ்த்த வந்து கொண்டிருக்கிறார். திமுக கோட்டை இதை வீழ்த்து விட்டது, அதில் ஓட்டை. தீய சக்தி திமுகவை ஒழிக்க வந்து கொண்டிருக்கிறார். திருட்டு திமுகவை ஒழிக்க வந்து கொண்டிருக்கிறார். திமுக குடும்ப அரசியலை ஒழிக்க வந்து கொண்டிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். தாமரைக்கு சொந்தக்காரர் வந்து கொண்டிருக்கிறார். இந்த திமுக பதிகையை மாற்றி அமைக்க வந்து கொண்டிருக்கிறார். எனது அருமை வாக்காளர் நெஞ்சங்களே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, இந்த திமுக கோட்டையை உடைக்க வந்திருக்கிறார் நமது வெற்றி வேட்பாளர்.